ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடித்து விளையாடப் போகும் vijay. விஜயனுடைய காய் நபர்கள் காய் நகர்த்தல்கள் மிக மென்மையாக இருக்கின்றது. செங்கோட்டையன் என்ற பெருமனிதர் சென்றதுக்கு அப்புறம் அவருக்கு கொடுக்கப்படும் இளங்கன்று பயமறியாது என்று சொல்ல மாதிரி மேடை கிடைச்சோன்னே இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்த vijay அவர்கள் செங்கோட்டையன் சென்று சேர்ந்ததுக்கு அப்புறம் அவருடைய அரசியல் அனுபவமும் அவருடைய வழிகாட்டுதல்களும் இப்பொழுது பிஜேபி எதிர்ப்பதை குறைத்து விட்டார். ஏன் வருங்காலத்தில் ஏடிஎம்கே பிஜேபியோட தவெகவும் கூட்டணி சேர்வதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற தவறுகள் தனியாக நிற்கிறது அப்படிங்கிறத விட மேபி சில ஆலோசனை அரசியல் ஆலோசனைப்படி பிஜேபியோடு கூட கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சமய சூழ்நிலைகள் தான் இருக்கின்றது. எது எப்படியோ நல்லது நடந்தால் மூத்த அரசியல்வாதிகள் மூத்த வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு இருக்கின்ற இளம் மக்கள்கள் எல்லாமே விஜயை நோக்கி என்ன சொல்ல போனால் பெண்களுடைய ஓட்டுகள் முழுவதும் கவர்ந்திருக்கின்ற மாதிரி ஒரு எங்கும் vijay எதிலும் vijay எப்பொழுதும் விஜய்ங்கிற மாதிரி கே கேட்டுக்கொண்டு குரல்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் சரியான காட்டு காய்நகத்தோடு சரியான பாதையில் பயணித்து வெற்றி மேல் வெற்றி குவித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயுடைய தாவாக்காவும் கொடி பறக்க எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக் கொள்கின்றோம். அவர் எடுத்து வைக்கும் முயற்சிகள் இனிமேலாவது புத்திசாலித்தனமாகவும் இனிமேலாவது அனுபவ ரீதியாகவும் இனிமேலாவது நல்லவர்களுடைய ஆலோசனை கேட்டு நல்லவர்களுடைய லட்சியங்களை பொறுக்கி நடைபோட்டால் விஜயின் லட்சியமும் வெற்றி பெறும் என்பது உண்மை. ஆகவே வருங்காலத்தில் அவருடைய அரசியல் பணிகள் மிகப்பெரிய நல் பாதையில் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.